அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
சொல்லலாம், நிறைய சொல்லலாம். அதை சொல்லக்கூடாதுன்னு ஒரு அன்பு கட்டளை வந்து டைரக்டர்கிட்ட இருந்து வந்திருக்கிறதால
அப்ப ஷார்ட்டா சொல்லுங்க.
எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னீங்க. திரு நம்பியார் அவர்களுக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னீங்க. புரட்சி தலைவருக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னீங்க. அண்ணன் ஒருத்தர் இங்க உட்கார்ந்துருக்காரு, சிவகுமார் அண்ணன், அவருக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அதனாலதான் இன்னை வரைக்கும் நல்லா இருக்காரு. என்னை பார்க்கும்போது சில நடிகர்கள் என்னை வந்து என்ன சொல்றது, நான் வந்து என்னை விட மூத்த நடிகர்களுக்கு கொஞ்சம் நடுவுல மாட்டிட்டேன், என்னை விட இளைய நடிகர்களுக்கு கொஞ்சம் மேல மாட்டிட்டேன். திருசன் மாதிரி நடுவுல மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன், என்னடா வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களை விட பத்து வயசு சின்னவன் அப்படின்னா இவங்களை விட பத்து வயசு பெரியவன் அப்படின்னு மாதிரி. ஆஹ் கார்த்தியை விட நான் வந்து ஒரு பதினஞ்சு வயசு பெரியவனா இருப்பேன்னு நினைக்கிறேன். I think so. Okay Sathyaraj sir கை காட்டுறது, தலைவர் கொஞ்சம் கம்மியா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அண்ணா சரி ஓகே, நான் உங்களை மறந்து அடிச்சு விட்டேன், ஓகே விட்டுட்டேன். இன்னும் பெரிய நடிகருக்கு ரஜினி சார் என்ன பார்க்கும்போது கேட்டாரு, இன்னும் என்ன இன்னும் அப்படியே இருக்கீங்களா சார்? இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு சார், அதனால அதனால அப்படியே இருக்கேன் சார் சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஞானவேல் சார் அங்கே உட்காந்து கமாண்ட் விட்டுட்டு இருக்கேன், பக்கத்துல சுரேஷ் வேற உட்கார்ந்து இருக்கு, அதனால சுரேஷ் பார்த்தேன், நான் பார்த்தேன். Okay, thank you very much, ரொம்ப சந்தோஷம். இந்த குரலை கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். படம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். Thank you very much.
Thank you sir.
Thank you, thank you very much. Thank you, thank you, thank you very much.
Thank you sir. Thank you, thank you so much. நன்றி சார்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தால்.
அடுத்தபடியாக இந்த மேடையில நான் welcome பண்ண போறது, நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு அழகான